இங்கே வா, இங்கே வா. நான் என்ன தரேன்?
டெலீட் பண்ணு. டெலீட் பண்ணு.
நம்ம ஊர்ல கிடைக்கிற கறி.
ஃபுல்லாக அடுப்பு கறி. அடுப்பு கறியெல்லாம் பொட்டணம் போட்டு வச்சுருக்கானுங்க. மரக்கட்டை. இங்கே ஒரு பிளாஸ்டிக்கில் உட்கார சேரு, மடக்கு சேரு. மடக்கி நம்ம சார் ட்ராவல் பண்ணி கொண்டு வைக்கலாம்.
For any in charge from supermarket section. Any in charge from supermarket section, please proceed to customer service immediately once again.
ஃபுல்லாக தான் இருக்குது. பேனா, லப்பரு, பென்சிலு. ஆனால் ரேட்டு பார்த்தா 15 திரான்ஸ் போட்டிருக்கான். எல்லாம் செட்டு செட்டாக தான் கொடுக்கும். ஒரு தட்டு 6 திரான்ஸா? மக்கு
ஆமா.
கப்பு 6 திரான்ஸு.
நல்லா இருக்கா சொல்லு.
எவ்வளோ அந்த பேக்கு?
20.
இது ஃபுல்லாக 20 ஐடியா?
ம்.
ஏதோ ஒன்று எடுத்தால் 20 ஐடி.
அதான் நல்லா இருக்கா சொல்லுவாங்க.
நமக்கு எவ்வளோ பேக்ஸு, பேக் கடையே இங்கே தான் இருக்குது. இந்த எங்கே ப்ரைஸ் எங்கே எடுத்து?
இவ்வளோதான்.
இதோட ப்ரைஸ் எங்க? 120 ஏடியா? எடுக்கலாம்னு நினச்சேன். வீடியோ போட்டு ஃபுல்லாக கெமிக்கல் ஐட்டம்ஸ் இந்த ரைடு ஃபுல்லாக துவைக்கிறது, முழுகிறது, கழுவுறது எல்லாம் இங்கிட்ட தான் இருக்குது. ஃபுல்லாக சாக்லேட் ஃப்ளேவர் ஐட்டம்ஸ், ஃபுல்லாக மில்க் ஷேக்காக இருக்குது. தக்காளி எம்மூட்டு வச்சுருக்காங்க பாரு.
இது ஃபுல்லாக water bottles, water bottle, cool drinks எல்லாமே இருக்குது. எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். அரை லிட்ரு can எவ்வளோ? அரை லிட்ரு can, அரை லிட்ரு 3.50 திரான்ஸ், 3.50 திரான்ஸு. ஒரு லிட்ரு 5 திரான்ஸ், 2 லிட்ரு 8 திரான்ஸ். ஸ்ப்ரைட்டு 5 திரான்ஸ்.
7 Up bro.
ஓ செவனப்பா. அப்படியே ஸ்டிக்கர் தான் மாற்றிருக்குது, மற்றபடி குடிக்கிற சரக்கெல்லாம் ஒன்று தான். சரி எடுத்துட்டோம். எவ்வளோ?
5 dirham.
இந்த சைடு எல்லாமே நூடுல்ஸ் ஐட்டம் இருக்குது. ஃபுல்லாக நூடுல்ஸ் ஐட்டம் தான்.
இந்த பக்கம் ஊறுகாய், சாஸ்,
இங்கே நம்ம மேகி, அது மேகின்னு போட்டிருக்கு, ஆனால் நம்ம ஊர் மேகின்னு தெரில.
ஃபுட் ஐட்டம், ராகி பொடி.
என்ன இவ்வளோ பெருசெல்லாம் இருக்குது மிச்சர் பாக்கெட்டுகளை. அடுத்து இவ்வளோ பொடி ஐட்டம் நினைக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் பவுடர் போடுவோம்ல, சில்லிக்கு மட்டனுக்கு யூஸ் பண்ணுற பொடி ஐட்டம். இந்த சைடு என்ன? ஓ இது ஃபுல்லாக கேரளா ஐட்டமாக புட்டு ஐட்டம் இருக்குது. இந்த புட்டு 6 ரூபா 50 பைசாவா? மக்கா மக்கா, 6 ரூபா 50 பைசா இந்த புட்டு பாக்கெட்டு.
இல்லை, பாஸ்தா.
இல்லை எண்ணெயில் போட்டு பொரிக்கிற அப்பளம் ஐட்டம் ஃபுல்லாக.
பாஸ்தா, Macaroni pasta,
பாஸ்தாவா? ஓ அப்படியா? எல்லாமே அப்பளம் மாதிரி தான் இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன அப்பளம் மாதிரி தான் இருக்குது.
macaroni pasta.
எங்கே போட்டிருக்கு? எவ்வளோ அது? 4 ரூபா 25 திரான்ஸா? அநியாய ரேட்டு. ஃபுல்லாக ஆயில் ஐட்டம். எல்லா பிராண்டோட ஆயிலும் இங்கே தான் இருக்குது. சமைக்கிற ஆயில், குக்கிங் ஆயில் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. ஃபுல்லாக ரைஸ் தான். கேரளா ரைஸ், கேரளா ரைஸ், நம்ம ஊர் ரைஸ். நம்ம ஊர் ரைஸ் நான் எங்கேயோ பார்த்தனே. தஞ்சாவூர் பொன்னி. ஆ இந்த இருக்குது, கண்டுபிடிச்சிட்டேன். தஞ்சாவூர் பொன்னி, நம்ம ஊர் ஐசி. இது ஃபுல்லாக லூலு ப்ராடக்ட்டு. இந்த லைனு ஃபுல்லாக அரிசி ஐட்டம் தான். கோகோனட்டா? இது ஃபுல்லாக ஆயில் ஐட்டம். இது ஃபுல்லாக ஆயில் ஐட்டம்.
வேணுமா உங்களுக்கு? ஆ, தலைக்கு தேய்க்க வேணுமா?
ம் வேணாம் வேணாம், இருக்குது. பேராசூட் வாங்கியிருக்குல்ல.
அது நல்லாவே இல்லை தலைக்கு.
கேமரா வேறு மக்கர் பண்ணுது.